Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி பூரிக்கான side dish recipe paneer use பண்ணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வெங்காயம் சீக்கிரம் நமக்கு வதங்கி வந்துடும். அதனால் இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததும் அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கி வரணும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக சாப்பிட பிடிக்கும்னா ஜா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா வாசனை போகணுன்றதுக்காக இது கூட தண்ணி சேர்த்து நம்ம கொஞ்சம் கொதிக்க விட்டுக்குவோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. மசாலா வாசனை இதிலேருந்து போகட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு நம்ம வதங்க விட்டுடலாம். மசாலா வாசனை போய் அதில் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் க்யூப்ஸை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு கிண்டக்கூடாது. அது கொஞ்சம் நேரம் தான் அந்த மசாலாவில் கோட்டாகணும். இப்போ இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு நாலஞ்சு முந்திரியை அரைச்சி சேர்த்துருக்கோம். அது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததும் மல்லி இலை போட்டு இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். ஒரு சூப்பரான டேஸ்டியான பூரி சப்பாத்திக்கான சைட் டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.